அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் தூணின்றி வான் படை செய்க இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். நம்ம சூரத்துல் கலம் பார்த்துட்ருக்கோம். நாற்பத்தி ஓரு வசனங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ பெரிய வசனங்களாக இருக்கும் பட்சத்தில் டெய்லி ஒரு வசனம் படிக்கிறோம். ஸோ இன்றைக்கி நாற்பத்தி இரண்டாவது வசனம் இன்ஷா அல்லாஹ் வாங்க பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். يوم يكشف عن ساك ويدعون إلى السجود فلا يستطيعون. يوم يكشف கேஃப்ல இந்த இடத்துல சுக்கூன். ஸோ இது என்ன? ஹம்சுடைய சட்டம், காட்சியை வெளிப்படுத்தி ஓதணும். அண்ட் நூன் சுக்கூனுக்கு அப்புறமா சீன் இஹ்ஃபா, நூனை பாதியாக மறைச்சி குன்னா செஞ்சு ஓதணும். கூடவே அலிஃப் மத்தா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். தன்வீனுக்கு அப்புறமா வாவ் இதுகாம் பெல் குன்னா இணைச்சி குன்னா செஞ்சு ஓதணும். தால்ல சுக்கூன் கல்கலத்து சுக்ரா இடையில வந்திருக்கிறனால சிறிதாக அசைச்சு ஓதணும். யுத் அவுன இலஸ் இந்த இடத்துல ஷம்சியா, ஸோ நீங்கள் சேர்த்து ஓதணும். ஷத்தாக்குரிய அழுத்தம் கொடுத்து ஓதணும். சூல வாவ் மத்தா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். ஃபலா லாம் அலீஃப் இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். எஸ் சீன் சுக்கூன் பிடிச்சி வந்திருக்கு ஹம்சுடைய சட்டம், காட்சி வெளிப்படுத்தி ஓதணும். எஸ் தீ இந்த இடத்துல யா மத்தா, இந்த இடத்துல வாவு மத்தா. ஸோ இந்த யா மத்தாக்கு இரண்டு ஹரக்கத் நீட்டம் கொடுக்கணும். இந்த வாவு மத்தாவை பொறுத்த வரைக்கும் இங்கே என்ன மத்துல் ஆறு two or four six counts. முந்தைய வசனங்களில் மத்துல் ஆறு இருக்குது இல்லையா? ஸோ எந்த கவுண்ட் கொடுக்குறோமோ அதை வந்து கரெக்டாக கொடுத்துடணும். ரைட். ஸோ இப்போ ரிப்பீட் பண்ணலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யௌம யுக்ஷஃபு அன் சாக்கின் வயுத்அவுன இலா ஸுஜூதி ஃபலா யஸ்ததீஊன். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த வசனம் இன்ஷா அல்லாஹ் நாளைய வகுப்பில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.